GP ELECTRONICS 360 வழங்கும் இறைவன் அருளால் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ FM radio பாதி மெக்கானிக் அவங்களே ஆயிட்டாங்க. நம்மள்ட்ட சர்வீஸ் எடுத்துருந்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணிட்டோம். டிரான்ஸ்ஃபார்மர் பிரைமரி அருந்திருக்கு, ஒயரு உடஞ்சிருக்கு, அது அவுட்டு தான். அது நெட்டு ஸ்க்ரூவோட பொட்டலம் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் ஒயர் அறுந்துருக்கு. ஓ, இதுதான் ஒரு ஒயர் அறுந்து போன ரேடியோவோ? சொன்னாங்க ஒரு ஒயர் விட்டுருக்கும் பாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல. சரி, முன்னாடி செட்டு பாடுதான்னு கன்ஃபார்ம் பண்ணிப்போம். முன்னாடி சர்வீஸ் பார்த்தவங்க ஃப்ரிட்ஜில் ரெக்டிஃபயரை எடுத்துட்டு 12012 டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பவர் கொடுத்து ஓட விட்டுருந்துருக்காங்க. கீழே விழுந்துதா இது என்ன பண்ணாங்களோ, ஒரு ஒயர் வந்துருக்குன்னு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இந்த செட்டுக்கு வந்து நம்ம அசம்பிள் பண்ண அடாப்டர் வழியாக பவர் கொடுத்து பாட விட்டு பார்ப்போம். பாடுனா இந்த சர்வீஸில் ஒரு வித்தியாசம் பண்ண போகிறோம். போன ரேடியோவில் பண்ண வித்தியாசம் தான் இதுலேயும் பண்ண போகிறோம். பார்ப்போம், டிசி வோல்ட்டு கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். என்ன ஸ்பீக்கர் ஒயரை பற்ற வைக்காமல் விட்டுட்டோமா? ஸ்பீக்கர் ஒயரை கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு மைனஸ் கொடுத்துருக்குறோம், ப்ளஸ் கொடுத்து பாட விட்டு பார்ப்போம். பாடுனா பவர் சக்சனை வேலை செய்யலாம். நல்லா பார்த்துங்க. ப்ளஸ் வோல்ட் எங்கே எடுத்திருக்கோம் பாருங்கள். டயோடு முனையில் எடுத்திருக்கோம் ப்ளஸ்ஸு, மைனஸ் வந்து கிரவுண்டில் கொடுத்துட்டோம். இப்போது செட்டை ஆன் பண்ணி ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம்.
இதுதான் ஆன் ஆஃப் சுவிட்சு. ஆ ஓகே ஓகே. ஏரியல் இல்லை, ஏரியல் வச்சு பார்க்கலாமே. இதுதான் ஏசி பவரோட ஒயரு. இதை கழட்டிக்கிட்டு அப்படியே ஏரியலில் கொடுத்துக்குமே, பாடுதானே கொஞ்சம் பார்த்துப்போமே. இந்த புழு ஒயர் வந்து ஏரியல், இந்த ஏசி கார்டில் ஒரு ஒயரில் முறுக்கி கொஞ்சம் நீட்டு ஒயராக விட்டு பார்ப்போமே, பாடுதானே. பாடுது. பவர் செக்ஷனை வேலை செய்யலாம். மறந்து போச்சு, காப்பிரைட்டு ப்ராப்ளம்னு ஒன்று இருக்குது. புது பாட்டாக இருந்தால் மாட்டிக்கணும் காப்பிரைட்டில். சரி, காப்பிரைட்டு ப்ராப்ளம் வராமல் பார்ப்போம்.
அந்த விஷயங்கள் இல்லாம கொஞ்சம் மனசுக்கு மகிழ்ச்சியாவும் சுறுசுறுப்பாவும் இருக்கணும். அது வந்து ரொம்ப புத்துணர்ச்சியும் இருக்கும். அந்த பயிர்கள் வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி ஏதோ புதுசா பண்ற மாதிரி கூட ஒரு ஃபீல்.
இது
அந்த மாதிரி நம்ம எல்லா உறவுகளோட
எப்பனோட ப்ரோக்ராமு. ஓகே, இப்போ நல்லா பாடுது. நம்ம சர்வீஸ் பண்ணலாம். சர்வீஸ் ஆரம்பிப்போம்.
அப்புறம் உணவு.
பாடுது. பவர் செக்ஷனை வேலை செய்யலாம். ஓகே, டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாத்தையும் கழட்டிடுவோம். கழட்டிட்டு இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த செட்டில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர் உள்ள ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. ஓகே, அதனால் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுமாரி டிரான்ஸ்ஃபார்மரை போட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, 3 வோல்ட் செட்டுக்கு நான் ஒரு அடாப்டர் போட்டேன். அதேமாரி இது 9 வோல்ட் அடாப்டர் இருக்குது. 06 ஆம்பியர்னு போட்டிருக்குது. பார்த்துக்கங்க, 06 ஆம்பியர். இது 1 ஆம்பியரோட கிடையாது. இந்த செட்டுக்கு இது போதுமானது. இந்த செட்டுக்கு இந்த போதுமானது. இந்த வீடியோவில் விடுபட்டது போகிறதுனால இந்த இடையில இந்த சேர்க்குறேன். இந்த இதெல்லாம் காட்டல, இந்த காட்டன்லாம் காட்டல நான். இந்த செட்டு நான் ஏற்கனவே ஒரு செட்டு சர்வீஸ் பார்த்துருக்குறேன். அதில் 9 வோல்ட்டு தான் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தது. அதனால் இது வந்து 9 வோல்ட்டு அடாப்டரு, அதில் 300 மில்லி ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் போட்டிருந்தாங்க. அதனால் இது 600 நல்லா இருக்கட்டும் குவாலிட்டிங்கிறதுக்காக 600 மில்லி ஆம்பியர் இருக்கும். இது அதை போடுறேன். இது வந்து 1000 வந்துன்னா 1 ஆம்பியர் ஆகிடுதுல்ல, அதனால் 600 மில்லி ஆம்பியராக இருக்கும். அதை வச்சு போட்டு நம்ம வந்து இந்த செட்டை சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஆகுங்க. இது வெறும் FM radio மட்டும்தான். ஆடியோ ஸ்டேஜு இந்த செட்டுக்கு வந்து 9 வோல்ட்டு போன செட்டு என்கிட்ட சர்வீஸ் வந்து பார்த்தேன். இதில் மில்லி ஆம்பியரை கம்மி பண்ணி ஆம்பியரை இது வோல்டேஜை கூட்டி போட்டிருக்கிறாங்க. அது 300 மில்லி ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மரோட இல்லை, 200 மில்லி ஆம்பியர் மாரி தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து 9 வோல்ட்டு கொடுத்து இந்த அடாப்டரை போட்டுருவோம். இது அப்படின்னா இது 600 மில்லி ஆம்பியர். இது இந்த டிரான்ஸ்ஃபார்மர் லோடு பண்ணுவோம். இந்த அடாப்டரை லோடு பண்ணி பார்ப்போம். அடாப்டர்லேருந்து ஒயரை கொண்டு வந்து பாசிட்டிவ் ஒரு ரெட்டு மார்க் போட்டு நெகட்டிவ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். கண்ட்ரோலில் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து செக் பண்ணி காட்டுறேன். 9 வோல்ட் வருது. மீட்டரில் செக் பண்ணிட்டேன், 9 வோல்ட் வருது. பார்ப்போம் கடை லோட் பண்ணிவிட்டு. பாசிட்டிவ் பாசிட்டிவ், நெகட்டிவ் நெகட்டிவ் வயரு load கொடுத்துட்டோம். இந்த எக்ஸ்ட்ரா பிட்டு பிட்டா நிற்கிற ஒயர்லாம் கட் பண்ணி விட்ருவோம். ஒரு கிரவுண்டிங் ஒயர் அவுட் ஒன்று நிற்கிது, அதை பற்ற வச்சு விட்ருவோம். ஸ்பீக்கர் கொடுக்காமலாம் இருந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிப்போம். ஓகே, கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து செட் பண்ணிடலாம். பார்ப்போம், பாக்கி வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு செட் பண்ணிவிடுவோம். ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருவோம். பவர்லாம் கொடுத்துட்டோம், ஆன் பண்ணி பார்த்துட்டோம். எக்ஸ்ட்ரா ஒயர்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம், டேப் அடித்து விட்டுட்டோம். மற்றபடி ஸ்பீக்கர் கனெக்ஷனை விட்டு கொடுத்து பாட விட்டு பார்த்துப்போம். ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸ் பார்த்துங்க, பார்த்துட்டு கரெக்டாக பற்ற வைங்க. அதுமாரி ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக இங்கே பற்ற வச்சுட்டோம். அந்த ஸ்பீக்கருக்கு அவுட்டு ஸ்பீக்கர் போகிறதுக்கு சேஞ்ச் ஒரு சுவிட்செல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இதெல்லாம் கரெக்டாக அடாப்டரில் பாட விட்டோம். டிரான்ஸ்ஃபார்மருக்கு பாய் பாய் சொல்லியாச்சு, அடாப்டரில் பாட விட்டாச்சு. பார்ப்போம், ஃபிட் பண்ணி பாட விட்டு பார்ப்போம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. வோல்டேஜ் அளக்க போகிறோம். லைட்டு எரியுது பாருங்கள். லோடு எடுத்துக்கிட்டு மீதி எவ்வளோ வோல்ட் இருக்குன்னா இங்கே பாருங்க, 9 வோல்ட் இருக்குது. இந்த வோல்ட் இதுக்கு போதுமானது. அவங்க எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர்லாம் வச்சு பாட வைக்கிறாங்க. அது ஆம்பிளிஃபயர் வச்சுருக்காங்க, அதுக்குள்ள பின்னு அதில் இருக்குது. அதனால் வந்து சவுண்டு இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். அவங்க எக்ஸ்ட்ரா ஆம்பிளிஃபயர் கொடுக்கறதுக்காக அந்த கனெக்ஷன் உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா ஆம்பிளிஃபயரில் கொடுத்தா கேட்குறாங்க. பரவாயில்ல, இது போதுமானது. செட்டு பாடும், செட்டு ஓகே ஆகிடுச்சு. க்ளோஸ் பண்ணுவோம். செட்டு பாடுறதுக்கு ஃபங்க்ஷன் வோல்ட்டுன்னு ஒன்று எடுத்துக்கும். அதனால் அந்த ஃபங்க்ஷன் வோல்ட்டு போக 9 வோல்ட் இருக்குது. அதனால் இந்த செட்டு இந்த அடாப்டரில் பாடும். ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டு வீடியோ க்ளோஸ். எல்லோரும் கேட்குறீங்க, ஏன் சார் உங்கள்கிட்ட வர சர்வீஸை டிரான்ஸ்ஃபார்மர் போயிருந்ததுன்னா வாங்கி போடாமல் அடாப்டராக மாற்றுறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ அடாப்டர் வந்தது வந்து நியூ டெக்னாலஜின்னு வச்சுக்கிங்களேன். ஓல்டு வந்து எலிமேட்ரு, அந்த ரேடியோ வந்த காலம் வால்வு ரேடியோ, அது ஃபுல் கரண்ட்டில் பாடும். அதுக்கப்புறம் டிரான்சிஸ்டர் வந்தது. டிரான்சிஸ்டர் ரேடியோ வந்தப்போ 4 செல்லு ரேடியோ 6 வோல்ட்டில் பாடும், 2 செல் ரேடியோ அதுமாரி செட்டாக வந்துட்டு இருந்தது. இடையில வந்து ஒரு அறிமுகம் ஆனிச்சு ஏசி டிசி ரேடியோன்னு. கரண்ட்லேயும் பாடும், கரண்ட் இல்லைன்னா பேட்டரியில் போட்டு பேட்டரியிலையும் பாடும். அப்படி ஒரு ரேடியோ வந்தது. அப்போ சர்வீஸ் பண்ணும்போது இந்த பேட்டரியில் மட்டும் பாடுற ரேடியோவை எப்படி சார் பவரில் பாட விட்றது, மின்சாரத்தில் பாட விட்றதுன்னு கேட்பாங்க. அப்போ வந்து ஹெல்மெட் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வந்தது. இப்போ ஹெல்மெட்டரை அசம்பிள் பண்ணி நம்ம போட்டு கொடுத்தோம். அதே டைப்பில் தான் இப்போ அடாப்டர்னு ஒன்று இருக்குது, அதை போடுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் எந்த மாற்றமும் செய்யலை. டிரான்ஸ்ஃபார்மரும் வந்து இப்போ முன்ன மாரி காப்பரில் இல்லை, இந்தமாரி ரேடியோவுக்கு மட்டும்தான் போட்டுக்கலாம். இப்போ 5.1 நல்ல ஆடியோ செட்டெல்லாம் வேணும்னா, ஆடியோ கேட்குறவங்க பிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு வைண்டிங், காப்பர் வைண்டிங்கில் டிரான்ஸ்ஃபார்மர் போடுவாங்க. அதில் தான் அது குவாலிட்டியாக இருக்கும் ஆடியோ. இன்னும் நிறையா வரப்போகுது, அதுக்கப்புறம் பார்க்கலாம். புதுசாக வர வர நம்மளும் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், புதுசாக படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம டிரான்சிஸ்டர் ரேடியோவிலேருந்து ஆரம்பித்தோம், LCD LED TV வரைக்கும் ரிப்பேர் பண்ணிட்டோம், இண்டக்ஷன் அடுப்பு வரைக்கும் பண்ணிட்டோம். இப்படி நம்ம அதிகமாக விரும்பி வீடியோ எடுக்கிறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போடுறேன். நம்மள்ட்ட கேமராமேன் எடிட்டர்லாம் இல்லை, வீடியோவில் எந்த ஒளிமரமும் இல்லை, உள்ளது உள்ளபடி தான் போடுறேன். வணக்கம். இதோட ரேடியோ வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம், நெட்லாம் போட்டுட்டோம், செட்டை ஆன் பண்ணுறோம். ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கு.
வேளாண்மை உறுதித் தொகை அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு 6000 ரூபாய். 6000 ரூபாய். அது 3 2 3.
செட்டு கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம். அடாப்டரில் பாட விட்ருக்குறோம். அந்த அடாப்டரில் பாடலாம், ஒன்றும் ஆகாது. வந்து லோ வோல்டேஜ் ஏரியாலையும் கொஞ்சம் நல்லா பாடும். அதனால் இந்த அடாப்டர் மூலிமா இந்த செட்டை பாட விட்டோம். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மீண்டும் நோயும் மரணமும் என்னை தழுவாமல் இருந்தால் மற்றொரு வீடியோவில் சந்திப்பேன் என்று சொல்லி இந்த வீடியோ பார்த்தவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.